ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. நிறைய பேர் வந்து கடன் கொடுத்து மாட்டிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியலன்ற மன வருத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருடைய சொத்துகள் இருக்கு இல்லையா, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாராவது ஒருத்தர் வந்து என்னுடைய சொத்து யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்க கையில் டாக்குமெண்ட் மாட்டிக்கிட்டு அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்ற மாதிரி அமைப்பு வரும். அதாவது முக்கியமாக இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது நம்மளுடைய நிலம் அவங்கக்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கோம். ஒரு கிளைண்ட் வந்தாங்க, அவங்களுடைய நிலம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சகோதரர் தான் அவர். ஆனால் அந்த சகோதரர்கிட்ட இவங்க சொத்து மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு முக்கியமான ஒரு கையெழுத்து போடணும். அவங்க கையெழுத்து போட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்தை விற்றுடலாம். அந்த கையெழுத்து போடாமல் இவங்களுக்கு பாகப்பிரிவினையாக வந்த சொத்து இவங்க அவங்க கையெழுத்து போடாமையே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து விற்க முடியாமல் அதனுடைய தன்மைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிருக்கு. அப்போது இவங்க வந்து அதை பேஸ் பண்ணி இந்த சொத்தை பேஸ் பண்ணி விற்று தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய நியாயமான கோரிக்கைகளை வந்து யாராவது ஒருத்தர் அபகரிச்சிருப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். கோர்ட்டு கேஸ் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது சார், சம்மந்தமே இல்லை சார், இந்த கேஸுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் வந்து மாட்டிக்கிட்டேன் இந்த கேஸில், நான் என்ன பண்ணுறது? கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணும்போது அதை என்னுடைய நிகழ்வுகள் பெரிய லெவலுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு பண்ணும்போது நம்ம பண்ணப்படுகின்ற எல்லா விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெபாசிட் மாதிரி, நம்ம பண்ணுற எல்லா ஒரு விஷயமே ஒரு டெபாசிட் மாதிரி. கரெக்டான டைம் வரும்போது நல்ல கிளிக்காகி ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். இந்த தெய்வம் யாருன்னா மாசாணியம்மன். இந்த மாசாணியம்மன் கோயிலில், அதாவது பொள்ளாச்சி பக்கத்தில், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனைமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நீதி வழங்கக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்கக்கூடிய அம்மன் தான் மாசாணியம்மன் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போது என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் சரி, எனக்கு எந்த விதமான பிரச்சனை, நீதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்னுடைய பணத்தை நான் மாட்டிக்கிட்டேன், நான் கடன் வந்து வாங்கியிருக்கேன், என்னால் கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது, என்னுடைய பைசா, நிறைய பேர் சேலரிக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, முதலாளிகிட்ட இருந்து பைசாவே வாங்க முடியல சார். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த கோயிலை பிடிங்க. அதுவும் இந்த மாதம் முக்கியமாக ஆடி மாதம் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை முக்கியமாக எல்லா வருஷம் ஃபுல்லாக போகலாம். எல்லா வருஷம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கே போய் வழிபாடு பண்ணுறது விசேஷமான நிகழ்வு. ஆனால் இப்போ நம்ம ஆடி மாதத்தில் இருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அங்கே ரொம்ப விசேஷமான நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குது. அப்போ நீங்கள் போய் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு நீதி கல்லுன்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக நீதி கல் அப்படின்னு சொன்னால் எனக்கு இருக்கக்கூடிய அநீதிகளை அழிப்பதற்கு உண்டான கல் அப்படின்னு அர்த்தம். அப்போது அநீதியை அழிப்பதற்குண்டான கல் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு மஞ்சளும் நல்லா வந்து அரைச்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அரைச்ச மிளகாயை வந்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த நீதி கல்லில் நல்லா தடவிட்டு நல்லா வேண்டிட்டு வாங்க, நல்லா வேண்டிட்டு வாங்க. இதை வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா 4 வாரம் பண்ணுங்கள். 4வது வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ரிசல்ட் அங்கே வந்து நிமித்தமாகவும் சகுனமாகவும் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுடைய பணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடனாக இருந்தாலும் சரி, பேஸ்ட்டை அரைச்சி மாசாணியம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். முடிந்தால் அபிஷேகம் பண்ணுங்கள். பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளும் உங்களுடைய தீராத பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் சரி, அதிலிருந்து வந்து விடுபடுவதற்குண்டான எல்லா தன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசாணி அம்மன் வந்து உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான எல்லா நிகழ்வுகளும் அங்கே இருக்குது. நிறைய ப்ரூஃப் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த நீதிக்கல்லை வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் நல்லா அரைச்சி அதை வந்து தடவிட்டு வராங்க. இதை பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய விடிவெள்ளி வருவதற்குண்டான தன்மைகள் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றம் உங்கள் லைஃப்பில் நடப்பதற்குண்டான தன்மை இருக்குது. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.